புதிதாக உண்டாக்கப்பட்ட அனைத்துமே வழிகேடு நபிகள் நாயகம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் காட்டி தந்த மார்க்கத்திலே மீலாது விழா கிடையாது, மௌலிது கிடையாது, கந்தூரி கிடையாது, தர்கா வழிபாடு கிடையாது, பில்லி சூனி நம்பிக்கை கிடையாது, தாயத்து என்ற நம்பிக்கையை அழித்துவிட்டு சென்றார்கள், ஜோசியம் என்ற நம்பிக்கையை அழித்துவிட்டு சென்றார்கள். பால் கிதாப் என்றது நபிகள் நாயகம் காலத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்திலே அந்த செயல் இல்லை என்று சொன்னால், அவற்றை நாம் இஸ்லாம் என்று கருதினால் அவை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நிகழ்ச்சியிலே நரகில் தள்ளும் பித்அத் என்ற தலைப்பில் மார்க்கம் நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி திருச்சியிலே நம்முடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய அளவிலே பித்அத் ஒழிப்பு மாநாடு மற்றும் சமுதாய பாதுகாப்பு மாநாட்டை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த பித்அத் ஒழிப்பு என்ற தலைப்பில் ஏன் ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பித்ஆ என்று சொன்னால் அந்த அரபி வார்த்தைக்கு தமிழ் மொழியிலே புதுமை, நவீனம், நூதனம் என்று பொருள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் என்பது இது மனித கருத்துக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் அல்ல. முழுக்க முழுக்க இறைவனுடைய வழிகாட்டுதல்கள் தான் நம்முடைய இஸ்லாத்தின் அடிப்படையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான் மனித சமுதாயத்தை நோக்கி, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டவற்றை, வழங்கப்பட்டவற்றை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, இறைவன் அல்லாதவர்களை நீங்கள் பொறுப்பாளர்களாக்கி நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனிடமிருந்து அருளப்பட்டவற்றை மட்டும்தான் நாம் மார்க்கமாக பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இறைவனிடமிருந்து அருளப்படாத விஷயங்களை நாம் மார்க்கமாக ஆக்குவதுதான் பித்ஆ என்பது. நாம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு நன்மையாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தராத விஷயங்களை, நம்பிக்கைகளை நாம் நம்பிக்கை கொண்டு விட்டு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லித் தராத விஷயங்களை நாம் பின்பற்றிவிட்டு மறுமையில் நாம் வெற்றி பெறலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக அந்த செயல்கள், அந்த காரியங்கள் நம்மை நரகத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டினார்கள். பித்ஆ என்றால் என்ன? அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொன்னார்கள், இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலாகும். வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, காரியங்களிலேயே மிக கெட்டது எதுவென்று சொன்னால், உலகத்தில் எவ்வளவோ கெட்ட காரியங்கள் இருக்கிறது, எவ்வளவோ பாவமான காரியங்கள் இருக்கிறது. எல்லா தீய காரியங்களிலும் எல்லா பாவமான காரியங்களிலும் மிக மோசமானது எதுவென்று சொன்னால் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படக்கூடியவை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி இஸ்லாம் என்று எவற்றையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்தானோ அவற்றை விட்டுவிட்டு நாம புதிதாக ஒன்றை உருவாக்கி அவற்றை இஸ்லாம் என்று கருதினால், மார்க்கம் என்று கருதினால் அந்த காரியம்தான் காரியங்களிலேயே மிக தீயது. வகுல்ல முஹதஸதின் பித்ஆ, நபிகள் நாயகம் சொன்னார்கள், மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்துமே பித்அத்துகள், புதுமைகள். குல்ல பித்அத்தின் லலாலா, எல்லா பித்அத்துகளும் எல்லா புதுமைகளும் வழிகேடு. வகுல்ல லலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே இந்த பித்அத்துகள் இரண்டு வகையாக இந்த பித்அத்துக்களை நாம் பிரிக்கலாம். ஒன்று, நம்பிக்கை சார்ந்து உருவாக்கப்பட்ட பித்ஆக்கள். நாம் எவ்வாறு நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத்தந்த விஷயங்களை மட்டும்தான், கொள்கைகளை மட்டும்தான் நம்முடைய உள்ளத்தில் நாம் மார்க்கமாக நம்ப வேண்டும். அதற்கு மாற்றமாக, திருமறை குர்ஆனுக்கு மாற்றமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த விஷயங்களுக்கு மாற்றமாக நாம் நம்பிக்கை வைத்தால் அவை கொள்கை சார்ந்து, நம்பிக்கை சார்ந்து உருவாக்கப்பட்ட பித்ஆக்கள்.
அதுபோன்று இரண்டாவது, நம்முடைய செயல்கள் ரீதியாக, வணக்க வழிபாடுகள் ரீதியாக உருவாகி இருக்கக்கூடிய பித்ஆக்கள், நவீனங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நாம் கட்டளையிட்ட காரியங்களிலே, நாம் வழிகாட்டி தந்த காரியங்களிலே, நம்முடைய மார்க்கத்திலே அதிலே இல்லாதவற்றை யார் புதிதாக உண்டாக்குகிறாரோ அவை அல்லாஹ்விடம் மறுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி தந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட காரியங்கள் என்றால் எவை? அல்லாஹ்வின் தூதர் ஒரு காரியத்தை இந்த விதத்தில் தான் செய்ய வேண்டும், இந்த இடத்தில் தான் செய்ய வேண்டும், இந்த அளவில் தான் செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும், இந்த வகையில் தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்த பிறகு நாம் அவற்றிலே மாற்றம் ஏற்படுத்தினால் அந்த காரியம் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரம் என்று ஒன்று இருக்கிறது. சுபு தொழுகைக்குரிய நேரம் என்ன? சூரியன் உதிப்பதற்கு முன்பாக நாம் ஃபஜ்ர் தொழுகையை, அதிகாலை தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். இப்ப ஒருவன் ஃபஜ்ர் தொழுகையை வேண்டுமென்றே சூரியன் உதித்த பிறகு ஒருவன் தொழுவான் என்று சொன்னால் அவனுடைய அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்றால் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படி ஒவ்வொரு தொழுகைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். தொழுகை என்ற வணக்கம் மட்டுமல்ல, நோன்பு என்ற வணக்கமாக இருந்தாலும் அதற்கு ஒரு நேரத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹஜ்ஜி என்ற வணக்கமாக இருந்தாலும் அதற்கு ஒரு நேரத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தை நிர்ணயித்து விட்டால் அதை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதுபோன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை செய்வதற்கு ஒரு இடத்தை நமக்கு நிர்ணயித்து விட்டால் அந்த இடத்தை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஹஜ்ஜி என்ற வணக்கத்தை மக்காவிற்கு சென்று இந்தந்த இடங்களிலே செய்ய வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஏத்திகாஃப் என்ற வணக்கத்தை பள்ளிவாசலிலே செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். கடமையான தொழுகைகளை தகுந்த காரணம் இருந்தாலே தவிர பள்ளிவாசலில் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்கத்தை செய்வதற்கு ஒரு இடத்தை நிர்ணயித்து விட்டால் அதை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதுபோன்று
ஒரு வணக்கத்திற்கென்று ஒரு அளவை நிர்ணயித்து விட்டால் அதை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் உண்டா? இவன் இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய் கேளுங்க, சுபு தொழுகை 3 ரக்காத் தொழுதா இறைவன் ஏற்றுக்கொள்வானா அப்படின்னு கேட்டா எல்லாருமே நாம சொல்லுவோம், முஸ்லிம்கள் சொல்வார்கள், சுபு தொழுகை 3 தொழுதா ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? ஒரு ரக்காத் அதிகமாக தானே தொழுகிறாரு, ஒரு அல்ஹம்து சூராவை அதிகமாகத்தானே ஓதுகிறார், அவர் ருக்குவை அதிகமாகத்தானே செய்கிறார், ஏன் 3 ரக்காத் தொழுதா ஏற்றுக்கொள்ளப்படாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த வணக்கங்களுக்கெல்லாம் அளவை நிர்ணயித்து விட்டார்களோ அந்த அளவை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அதுபோன்று எந்தெந்த வணக்கங்களை எல்லாம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்து விட்டார்களோ அதை மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நாம தொழுகிறோம், தொழும் பொழுது கிப்லாவை முன்னோக்க வேண்டும், முதலில் தக்பீர் கூறி கைகளை கட்ட வேண்டும், ஆரம்ப துவா ஓத வேண்டும், அல்ஹம்து சூரா ஓத வேண்டும், அதற்கு பிறகு ருக்கு செய்ய வேண்டும், அதற்கு பிறகு ருக்குவிலிருந்து எழுந்திருக்க வேண்டும், அதற்கு பிறகு 2 சஜிதாக்கள் செய்ய வேண்டும் என்று தொழுகை முறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிறகு அதில் ஒருவன் மாற்றத்தை உண்டாக்கினான் என்று சொன்னால், ஒரு ஆள் கிபிலாக்கு மாற்றமாக கஅபாவை முன்னோக்காமல் கிழக்கு நோக்கி தொழுகிறார், அது வடக்கு நோக்கி தொழுகின்றார், அல்லது தெற்கு நோக்கி தொழுகின்றார், இவர் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த வணக்கத்திற்கு அதனுடைய நோக்கம், அதனுடைய அளவு, அதற்குரிய காலம், அதற்குரிய இடம், அதற்குரிய விதம், அதற்கு எல்லாவற்றையும் சொல்லி தந்த பிறகு அதில் ஒருவன் மாற்றத்தை உண்டாக்கினான் என்று சொன்னால் அந்த காரியம் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சரி, இது ஒரு பிதாவுடைய ஒரு அளவுகோல். பிதாவுடைய இன்னொரு அளவுகோல் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயாக்கும் வல் முஹ்தஸாத்துல் உமூர், காரியங்களிலே புதிதாக உண்டாக்குவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். இஸ்லாம் என்ற பெயர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத காரியங்களை நாம் புதிதாக உருவாக்கினால் அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்றைக்கு எடுத்துக்கிடுங்க, நாம இந்த ரெண்டு பிதாக்களையும் செய்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு இடம், நேரம், காலம், அதுபோன்று விதம், அளவு இவற்றையெல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தந்தார்களோ அவற்றையும் நாம் மாற்றி இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றையெல்லாம் நமக்கு மார்க்கமாக சொல்லித் தரவில்லையோ அது போன்ற விஷயங்களையும் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் மார்க்கம் என்ற பெயர்ல உருவாக்கி வைத்திருப்பதை பார்க்கிறோம்.
உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீலாது விழா கொண்டாடுகிறோம், பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொல்லி குறிப்பிட்ட காலத்திலே குறிப்பிட்ட விதத்திலே சில அரபி பாட்டுகளை மௌலுத் என்ற பெயரில் ஓதுவதை பார்க்கிறோம். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அவங்க நபியாக 40 வயதில் நபியானார்கள். 23 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே தூதுத்துவ பணியை செய்தார்கள். இந்த 23 ஆண்டு காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ நபிகள் நாயகத்திற்கு பிறந்த நாள் விழா மௌலுத் என்ற பெயரில் மீலாது என்ற பெயரிலே கொண்டாடி இருக்கின்றார்களா? அப்ப இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் குர்ஆனிலும் கிடையாது, சுன்னாவிலும் கிடையாது. மௌலுத் என்ற பெயரில் சில அரபி பாட்டுகளை இணை வைக்கக்கூடிய பாட்டுகளை பாடுவது, அதற்கென்று குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தை அழைத்துக் கொள்வது, அதற்கென்று ஒரு ஏற்பாடுகளை செய்வது, இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்ததா? அப்ப பிதா என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியங்களை நமக்கு மார்க்கமாக சொல்லித் தரவில்லையோ, சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையோ, அது போன்ற காரியங்களை நாம் புதிதாக நாம் உண்டாக்கி வைத்துக் கொண்டு அவற்றை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், அவற்றை செய்தால் நாம் சொர்க்கம் செல்லலாம், இவையெல்லாம் மார்க்கம் என்று நாம் நம்பினால் அந்த காரியங்கள் எல்லாம் நம்மை நரகில் தான் கொண்டு போய் சேர்க்கும். அது மட்டுமா? இன்றைக்கு பாருங்க, தர்கா வழிபாடை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபூர்களை கட்டுவதை தடுத்தார்கள். சமாதிகளை கட்டக்கூடாது, சமாதிகளை பூசக்கூடாது, சமாதிகள் மீது கட்டிடம் கட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கும் பொழுது, இன்றைக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் சமாதிகளை கட்டி வைத்துக் கொண்டு அந்த சமாதிகளுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம், கந்தூரி கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் இவற்றை செய்தால் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நம்பி அப்பாவி மக்கள் இன்றைக்கு சமாதி வழிபாட்டிலே மூழ்கி இருப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் எந்த ஒரு சமாதியாவது கட்டி இருக்கிறார்களா? எந்த ஒரு சமாதியாவது பூசி இருக்கிறார்களா? எந்த ஒரு சமாதிக்கு மேலாவது கட்டிடம் கட்டியிருக்கிறார்களா? அவை கூடாது நபிகள் நாயகம் சொன்னார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ ஜஸ்ஸஸல் கபர் வ யுப்னா அலைஹி வ யுகாத் அலைஹி. கபர்கள் பூசப்படுவதையும் கபர்கள் மீது கட்டடம் கட்டப்படுவதையும் கபர்கள் மீது உட்காருவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று ஹதீஸ்களை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
சமாதிகளிடம் சென்று வணக்க வழிபாடு செய்வதை தடுத்தார்கள். அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். லஅனத்துல்லாஹி அலல் யஹூதி வ நசாரா, யஹூதிகள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிவிட்டது. என்ன காரணம்? அந்த யஹூதி நசாராக்கள் இத்தகது குபூர் அன்பியாஹி மசாஜிதா, தங்களுடைய நபிமார்களின் சமாதிகளை எல்லாம் வணங்கும் இடமாக எடுத்துக்கொண்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமாதி வழிபாட்டை விட்டு எச்சரிக்கை செய்தார்கள். அது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம லா தஜ்அல் கப்ரி வஸன யூபத், இறைவா என்னுடைய கபரை வணங்கப்படக்கூடிய விக்கிரமாக ஆக்கி விடாதே. அல்லாஹும்ம லா தஜ்அல் கப்ரி ஈதா, என்னுடைய கபரை கந்தூரி விழா கொண்டாடக்கூடிய இடமாக ஆக்கி விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அநியாயங்களை எல்லாம், இந்த பாவமான காரியங்களை எல்லாம் தடுத்து விட்டு சென்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடுத்தார்களோ அந்த காரியங்கள் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மத்தியிலே மார்க்கமாக நுழைக்கப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். பல்வேறு ஊர்களிலே இஸ்லாமிய சமுதாய ஆண்களும் பெண்களும் சமாதி வழிபாடுகளிலே மூழ்கியிருப்பதை பார்க்கிறோம். இறந்தவர்களிடம் சென்று பிரார்த்தனை செய்வதை பார்க்கிறோம். இறந்தவர்களிடம் பாவ மன்னிப்பு கோருவதை பார்க்கிறோம். தங்கள் தேவைகளை கேட்பதை பார்க்கிறோம். நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சல்த ஃபஸ்அலில்லா, நீ எதை கேட்டாலும், நாம துஆ செஞ்சு எதை கேட்டாலும் அல்லாஹ்விடம் கேள். நாம ஒரு மனுஷன் ஒண்ணு கேட்கும் போது துஆ செஞ்சு கேட்க மாட்டோம். ஒரு ஆள்கிட்ட ஒரு பேனா கேட்கணும், அவர்கிட்ட போய் உங்க பேனாவை கொடுங்கன்னு கேட்போம். ஒரு பேனா கேட்கணும்னு வச்சுக்கிடுங்க, வீட்டுல உட்கார்ந்து துஆ செய்வோமா? அது சாவுல் பாய் அவர்களே உங்கள் பேனாவை தாருங்கள் அப்படி கேட்போமா? துஆ செஞ்சு நாம கேட்பதாக இருந்தா யார்கிட்ட தான் கேட்கணும்? அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். வ இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ எந்த உதவி தேடினாலும், நாம பிரார்த்தனை செய்து எந்த உதவியை தேடினாலும் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். அத்துஆ ஹுவல் இபாதா, துஆ என்பது வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம் என்று ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் ஓதக்கூடிய அல்ஹம்து சூராவினுடைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த துஆவுல பிதா உண்டாக்குனாங்களா இல்லையா? அல்லாஹ்விடம் மட்டும்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கும் பொழுது இதுல புதுமையை உண்டாக்குனாங்க. அல்லாஹ்விடம் மட்டும் பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதாது, சமாதிகளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், இறந்தவர்களிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறந்தவர்களிடம் பிரார்த்தனை செய்தால் அவர்கள் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார்கள், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார்கள் என்று கொள்கை ரீதியாக மார்க்கத்துக்கு மாற்றமான இணை வைப்பு பிதாக்களை உண்டாக்கியதை பார்க்கிறோம். நிரந்தர நரகில் சேர்க்கக்கூடிய புதுமைகளை நபிகள் நாயகம் எவற்றையெல்லாம் அழித்து விட்டு சென்றார்களோ, எவையெல்லாம் மார்க்கம் இல்லை என்று சொன்னார்களோ, அந்த புதுமைகளை எல்லாம் இன்றைக்கு மார்க்கமாக்கி வைத்திருப்பதை பார்க்கிறோம். அது ரொம்ப கொடுமையானது. இந்த துவா என்ற வணக்கத்தை நபிகள் நாயகத்திலும் இறந்தவர்களோடு சேர்ந்து பார்க்கிறோம். சுபான மௌலித் என்று ஓதுகிறார்களே, சுபான மௌலித் எல்லாம் முழுவதும் என்ன? இன்றைக்கு இந்த பாடி என்ற ஊரிலே ஜமாத் உலமா சபை இருக்குது. இந்த ஜமாத் உலமா சபை என்ன செய்யறாங்க? சுபான மௌலிது ஓதுறது மார்க்கங்கிறாங்க. அந்த சுபான மௌலிதுல முழுக்க முழுக்க என்ன வருகின்றது? வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்வை நாம் எப்படி துவா செய்து அழைப்போமோ அதே போன்று நபிகள் நாயகத்தை பிரார்த்தனை செய்து அழைக்கக்கூடிய அந்த பித்ஆ தான், இணை வைப்பு தான், வழிகேடு தான் சுபான மௌலித் என்பது. சுபான மௌலித் ஓதுறாங்க, நபிகள் நாயகத்தை பார்த்து படிக்கின்றார்கள். கஃபீரு அன்னி துனூபி துவாவா செய்றாங்க. நபிகள் நாயகமே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீங்கள் மன்னித்து விடுங்கள். வாஃபுலி அன் செய்யாத்தி, எங்களுடைய தீமைகளை எல்லாம் நீங்கள் அழித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்தை நாம் அல்லாஹ்விடம் எப்படி பிரார்த்தனை செய்து அழைப்போமோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமறை குர்ஆனும் துவா என்ற வணக்கத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கும் பொழுது, இதிலே பித்ஆவை உண்டாக்கி ஏராளமான இணை வைப்பு கவிதைகளை உருவாக்கி மௌலித் என்ற பெயரிலே இந்த சமுதாயம் அரங்கேற்றிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதுபோன்று இந்த பித்ஆவை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ரெண்டு அளவுகோல் தாங்க. நபிகள் நாயகத்துடைய இரண்டு ஹதீஸ்களை மனதில் வைத்துக் கொண்டால் எல்லா பித்அத்துகளையும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். முதலாவது ஹதீஸ் என்ன? நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஈயாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர், இஸ்லாம் என்ற பெயரில் புதிதாக உண்டாக்குவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன். புதிதாக உண்டாக்கப்பட்ட அனைத்துமே வழிகேடு நபிகள் நாயகம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் காட்டி தந்த மார்க்கத்திலே மீலாது விழா கிடையாது, மௌலிது கிடையாது, கந்தூரி கிடையாது, தர்கா வழிபாடு கிடையாது, பில்லி சூனி நம்பிக்கை கிடையாது, தாயத்து என்ற நம்பிக்கையை அழித்துவிட்டு சென்றார்கள், ஜோசியம் என்ற நம்பிக்கையை அழித்துவிட்டு சென்றார்கள். பால் கிதாப் என்றது நபிகள் நாயகம் காலத்தில் கிடையாது. அப்ப இன்றைக்கு இஸ்லாமிய மக்கள் செய்யக்கூடிய காரியங்களை எடுத்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்திலே அந்த செயல் இல்லை என்று சொன்னால், அவற்றை நாம் இஸ்லாம் என்று கருதினால் அவை நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்னொரு அடிப்படை என்ன? நபிகள் நாயகம் ஒரு முறையை சொல்லி தந்திருப்பார்கள்.
அவர்கள் ஒரு அளவை சொல்லி தந்திருப்பார்கள். ஒரு வணக்கத்தை செய்வதற்கு இடத்தை அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருப்பார்கள். ஒரு வணக்கத்தை இந்த இடத்தில் தான், இந்த அளவில் தான், இந்த நேரத்தில் தான், இந்த வகையில் தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி தந்திருப்பார்கள். அதை இவர்கள் மாற்றி இருப்பார்கள். உதாரணமாக பள்ளிவாசல் எடுத்துக்கிடுங்க. பள்ளிவாசல் தொழுக முடிஞ்சோன்னு இமாம் என்ன செய்வாரு? சுபஹானல்லாஹ் பார். உடனே எல்லாரும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்ம்பாங்க. இமாம் அல்ஹம்துலில்லாஹ் பார், எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எண்ணுவாங்க. இமாம் அல்லாஹ் அக்பர் பார், எல்லாரும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. இமாம் சொல்வாரு ஃபஅலம் அன்னஹு அஃலலு திக்ர் அப்படி சொன்ன உடனே எல்லாரும் கோரஸா லா இலாஹ இல்லல்லாஹ்னு செய்வாங்க, கோரஸா என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பெருநாள் தொழுகையில திடல்ல போய் உட்கார்ந்து கொண்டு ஒருவர் மைக்கில் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பார். உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சப்தமிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று செய்வார்கள், கோரஸாக சொல்வார்கள். மார்க்கத்தில் தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் சொல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தில் இருக்கிறது. 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும் நபிகள் நாயகம் சொல்லி தந்தார்கள். 33 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொல்லி தந்தார்கள். அதுபோன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை திக்ராக செய்யலாம் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. பெருநாள் அன்று பெருநாள் திடலில் உட்கார்ந்து அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய விதத்தில் செய்தார்களா? அதான் கேள்வி. நபிகள் நாயகம் காலத்தை தொழுகை முடிஞ்ச உடனே நபிகள் நாயகம் சுப்ஹானல்லாஹ் சொல்ல சஹாபாக்கள் கோரஸாக கூட்டாக சேர்ந்து சுப்ஹானல்லாஹ்வை எண்ணினார்கள் என்று மார்க்கத்தில் இருக்கிறதா? எல்லாரும் தனித்தனியாக திக்ர் செய்தார்கள். எல்லோரும் தனித்தனியாக சுப்ஹானல்லாஹ் சொன்னார்கள். எல்லோரும் தனித்தனியாக அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். எல்லோரும் தனித்தனியாக அல்லாஹ் அக்பரை மனதிற்குள் உரத்த சத்தம் என்று எண்ணிக்கொண்டார்கள். பெருநாள் அன்று எல்லோரும் திடலில் வந்து அமர்ந்து அவரவர் ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை சொல்லிக் கொண்டார்கள். அதை அவர்கள் சத்தமிட்டு செய்யவில்லை, கூட்டாக செய்யவில்லை, அதற்கென்று ஒரு விதத்தை அவர்கள் உண்டாக்கவில்லை. சில ஊர்கள் நீங்க பார்க்கலாம், பெருநாளைக்கு அர்-ரஹ்மான் சூராவை எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு ஆயத்தை ஓதுவாங்க, அதுக்கு பிறகு அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் நமக்கு செய்வதற்கு சொல்லி தந்தார்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதத்தில் செய்தார்களோ அந்த விதத்தில் செய்தால் அவையெல்லாம் பித்ஆக்கள். அந்த விதத்தை எந்த விதத்தில் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த விதத்தை மாற்றினால், அந்த முறையை மாற்றினால் அவையெல்லாம் பித்ஆக்கள். அதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா, நம்முடைய கட்டளையில் எவன் புதிதாக உண்டாக்குகிறானோ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத பிறகு சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள் என்றார்கள்.
ஆனால் இவர்கள் அந்த முறையை புதிதாக மாற்றுகிறார்கள். நபிகள் நாயகம் காலத்துல திக்ருல வந்து கூட்டு முறை கிடையாது. பெருநாள் தொழுகை தக்பீர்ல எல்லோரும் அமர்ந்து அவரவர் சொல்லிக் கொள்வார்கள். ஒருவர் சொல்ல மற்றவர்கள் சத்தமிட்டு கோரசாக சொல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தில் கிடையாது. இப்படி ஏராளமான பிதாக்களை இந்த சமுதாயம் உருவாக்கி வைத்திருப்பதை பார்க்கிறோம். இந்த பிதாக்களை நாம் செய்தால் இவையெல்லாம் நாளை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எச்சரிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன குல்ல பித்அத்தின் லலாலா. ஒவ்வொரு பித்அத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராத விஷயங்களை மார்க்கமாக்கினால் ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். இந்த பித்அத்துல நல்ல பித்அத்து கெட்ட பித்அத்துலாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தராத அனைத்துமே நரகம்தான், எதுவும் என்ன கிடையாது, மார்க்கமாகாது. எனவே இந்த பித்ஆவை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த பித்ஆ என்ற நரகில் சேர்க்கக்கூடிய அந்த அசத்தியத்தை எதிர்க்கக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள், சத்தியத்தை வழங்கிக் கொண்ட மக்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள் என்பதை அசத்தியவாதிகளுக்கு படம் காட்டக்கூடிய விதத்தில் தான் தௌஹீத்வாதிகள் சோர்ந்து விடவில்லை. மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதில் அவர்கள் முனைப்போடு இருக்கிறார்கள், உறுதியோடு இருக்கிறார்கள் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய விதத்தில் தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பிப்ரவரி 5ஆம் தேதி நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பித்அத் ஒழிப்பு மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மார்க்கம் என்ற பெயரில் உள்ள பித்ஆக்களை ஒழிக்கப்பட வேண்டியவை என்பதை எடுத்துரைப்பதுதான் இந்த பித்அத் ஒழிப்பு மாநாட்டுடைய நோக்கம். அல்லாஹ் நாடிய மக்கள் தான் நல்வழி காட்டுவான். பித்அத் ஒழிப்பு மாநாடு என்று போட்டுவிட்டால் பிதா ஒழிந்து விடுமா என்று சிலர் கேட்கிறார். அப்படி அல்ல. இந்த பிதாக்கள் பிதஅத் ஒழிப்பு என்று சொன்னால் இந்த பிதஅத்துகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற பெயரிலே காட்டித் தராதவை அனைத்தும் வழிகேடு, அவை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை எடுத்துரைப்பதுதான் பிதஅத் ஒழிப்பு. இது ஒழிக்கப்பட வேண்டியது என்ற கருத்தை எல்லா மக்களிடமும் கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த பிதஅத் ஒழிப்பு மாநாட்டுடைய நோக்கம். எனவே அனைத்து தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் நாம் சத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய இந்த பணியிலே தௌஹீத் மக்கள், பிதஅத்துக்கு எதிரானவர்கள், சத்திய கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை அசத்தியவாதிகளுக்கு உணர்த்தக்கூடிய வகையிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து மாநாடாக நடத்தும் பொழுது இந்த கருத்து லட்சக்கணக்கான முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே சென்றடையும் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையிலே இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பித்அத் ஒழிப்பு மாநாட்டிலே நாம் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.